बगैर इल्म से नहीं निकलता। हर दिन எல்லா நாளும் சூரியன் வந்து உயர்றதுக்காக நேரத்துல இன்னைக்கு நான் உதிக்கலாமா இல்லையா என்று கேட்டுவிட்டு தான் உதிக்கும் என்பதாக எழுதி வைத்திருக்கிறார்கள் என்றால் அல்லாஹ் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனா என்ன இருக்கு? அதை உடைச்செறிகிறாங்க. லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக். இந்த வரணும் அழுத்தமாக என் உள்ளத்தில் வர வேண்டும். ஆயிரம் தடவைகள் நான் சொன்னாலும் என் உள்ளத்தில் இந்த அழுத்தம் ஏற்படாவிட்டால் நான் என்ன செய்யல, என்னுடைய ஹஜ்ஜில இந்த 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 தல்பியா கூட என்ன அசராக ஏற்பட்டது. அல்லாஹ்வை பாதுகாக்க. அப்ப லா ஷரீக், இந்த இந்த கருத்துக்களை நாம் உணர்ந்து நாம் ஓத வேண்டும். லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். நிச்சயமாக புகழ், புகழ்ச்சி, அதிகாரம், ஆட்சி எல்லாம் இறைவா உனக்கே உரியது. உனக்கு எந்த இணையும் இல்லை. உனக்கு நான் அடிபணிந்து விட்டேன், உனக்கு நான் அடிபணிந்து விட்டேன் என்கிற இந்த செய்தியை சொல்லுகின்ற பொழுது நம்மை அறியாமல் நம்முடைய கண்களில் என்ன செய்யணும்? கண்ணீர் வர வேண்டும். மனசு அந்த அளவுக்கு ஒரு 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 இணைப்போடு நாம் இந்த விஷயத்தை சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். வெளியில நாம நடந்து போறோம், தல்பியா சொல்லிட்டே போங்க, தக்பீர் சொல்லுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க? தக்பீர் சொல்லுங்க, அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யுங்க, தல்பியா சொல்லுங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுங்கள். உங்களுக்கு என்னெல்லாம் திக்ருகள் தெரிகிறதோ அந்த திக்ருகளை கொண்டு அல்லாஹ்வை புகழ் பாடுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். எனவே இந்த புனிதமான இடத்தில் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வினால் கண்ணியப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த இடத்துல நாம் என்ன செய்யணும் என்றால் அதிகமாக தல்பியா, அதிகமாக தஸ்பீஹ், அதிகமாக தக்பீர், அதிகமாக இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தைகளை அதிகம் அதிகமாக நாம் சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும். இது வந்து என் உள்ளத்தை என்ன செய்யணுங்க? ஆக்கிரமிக்கும். ஏன்னா நாளைக்கு ஒரு இடத்துக்கு போறோம். எந்த இடத்துக்கு போகிறோம் என்ன? அரபாங்கிற இடத்துக்கு போறோம். அந்த அந்த அது எப்பேற்பட்ட இடம் என்ன? இந்த உலகத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமாக நரகவாசி நரகத்திலிருந்து மக்களை உரிமை போகின்ற நாள். அப்ப அந்த இடத்தில் இருந்து அல்லாஹ்விடத்தில் மன்றாடி நான் கேட்க வேண்டும் என்றால் அதற்கு உள்ளத்தை இங்கேயே நான் தயார் செய்யணும். அதனால இது ஏதோ நாம வந்தோம், தங்கணும், இட பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு இதுல நாம கவனங்களை செலுத்தி செலுத்தி விடாமல் நமக்கு என்ன செய்யணும்னா இந்த சிந்தனைகள் நமக்கு என்ன செய்யணும், வர வேண்டும் என்பதை மனதில் கொண்டு நாம் செயல்படுவோம். இன்ஷா அல்லாஹ் இங்க செய்ய வேண்டிய அமல்கள் என்ன? லோகரு அசரு, மக்ரிபு, இஷா, ஃபஜ்ர், இந்த ஐந்து வக்து தொழுகை இங்க நாம தொழுவோம். ஃபஜ்ர் கிடைக்கிறதா என்பது நமக்கு தெரியாது. பிறகு இந்த நாலு வக்து இங்க கிடைக்கும். இந்த நாலுல என்ன செய்வோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் லுஹுரை லுஹுருடைய வக்தில் தொழுவோம். ஆனா ரெண்டு ரக்காயத்தான் தொழுவோம். கஸ்ராக என்ன செய்யணும்? தொழ வேண்டும். அசரை அசருடைய வக்தில் தொழுவோம், ரெண்டு ரக்காயத்தான் தொழணும். மக்ரிபை மக்ரிபுடைய வக்துல அது மூணு ரக்காயத். இஷாவை இஷாவுடைய வக்துல ரெண்டு ரக்காயத்தான் நம்ம செஞ்சு தொழுவோம். இத்தனையும் நாம் என்ன செய்யணும்? தொழுது கொள்ள வேண்டும். ஆக மொத்தம் இந்த மூணு ஒண்ணு, ஆனா ஒண்ணு என்பது உங்களுடைய இதை பொறுத்தது இன்ஷா அல்லாஹ். அப்ப இந்த அடிப்படையில் நம்முடைய அமல்களை அமைத்துக் கொள்வதற்கு முயற்சிகள் பண்ணுவோம். நமக்கு தெரிந்த சூறாக்கள் கல்வி உட்காரமா கொஞ்ச நேரம் படுக்கணும்னா படுத்துக்கிட்டே தான் இருப்போம். சாப்பிடுவோம், சாப்பிட்டதுக்கு பின்னாடி ஒரு பத்து நிமிஷம் உட்காருவோம். சூரத்துல் ஃபாத்திஹா எனக்கு தெரியா ஓத தெரியுமா? இதை நான் எங்கேயா செக் பண்ணியிருக்கிறேனா? அதுல நம்ம தொழுகையில் ஓதுகின்ற துஆக்கள், தக்பீர் கட்டின உடனே என்ன ஓதணும்? தக்பீர் கட்டின உடனே சூரத்துல் ஃபாத்திஹாவா சனா ஓதணும். அந்த சனாவை நான் சரியாக ஓதுகிறேனா இல்லையா? அதை நாம சரி செய்து கொள்வதற்கான நேரமும் இங்கே இருக்கிறது. எங்க எங்கேயுமே சரி, அல்லாஹ்வுடைய கிருபையினால இந்த மாதிரி மஷாரில் ஹராம்கள்ல இருக்கின்ற பொழுது இபாதத்துகளோடு இல்முகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு தெரியாத பல புது விஷயங்கள் இருக்கும், அதை நாம் கற்றுக்கொள்வதற்கு நாம் என்ன செய்யணும்? இன்ஷா அல்லாஹ் முயற்சிக்க வேண்டும். நாம் நம்முடைய தொழுகைக்கு பின்பாக வாய்ப்பு இருந்தால் அல்லது சாப்பாட்டுக்கு பின்னாடி இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு இருந்துச்சுன்னா ஒரு அரை மணி நேரம் உட்காருவோம், அல்லது ஒரு ஒரு கால் மணி நேரம் உட்காருவோம். உட்கார்ந்து முதல்ல அவுது பிஸ்மியை சரி செய்வோம், அல்லது சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவதை நாம் சரி செய்வோம். உட்கார்ந்து அந்த மாதிரி சரி செய்து கொண்டால் இந்த இந்த அஞ்சு நாட்கள் அஞ்சு சூறாவை சரி செஞ்சோம்னு வைங்க, அது பெரிய விஷயம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த முறையில் நம்முடைய நேர காலங்களை இதுல வந்து யாரும் மொத்த அமலாகலாம் நிறைய செய்ய முடியாது. அப்படி செய்வதற்கெல்லாம் என்ன இல்லை, இஸ்லாம் வந்து அனுமதி கொடுக்கல. எல்லாரும் மொத்தமா நின்று கையை தூக்கி நீ ஹா ஹூன்னு சொல்லி திக்ரு பண்ணி நான் ஹா ஹூன்னு திக்ரு பண்றேன் அப்படிலாம் செய்ய முடியாது. இங்க அவரவர்கள் தான் திக்ரு செய்ய வேண்டும், அவரவர்கள் தான் திலாவத் பண்ண வேண்டும். இது நாம என்ன செய்யலாம், ஒரு அரை மணி நேரம் பயன் பண்ணலாம், ஆர்வப்படுத்தலாம். இதற்கடுத்து நமக்குள் கல்வி ஒண்ணு சொல்லிக் கொடுக்க நம்ம கேட்க இந்த மாதிரி பண்ணி கொள்ளலாமே தவிர மற்ற நேரங்களில் நம் தனிப்பட்ட இபாதத்துகள் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதை கவனத்தில் கொண்டு செயலாற்றுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் இந்த புனிதமான இடங்களில் நல்ல முறையில் இபாதத்துகளோடு நம்முடைய நேர காலங்களை செலவழிக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் தந்தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் இந்த ஒது செஞ்சிட்டோம்னா.